ஏய் கிளம்புடா, கிளம்ப வேலை இருக்கு.
ஆ?
காலையிலேருந்து ஏசியா போட்டுக்கிட்டு உன் சாவடால் குதிக்க உட்காந்தா நான் எவ்வளோ வேலை முடிச்சுட்டு காலையிலேருந்து ஓடியாரேன். ஆ
நீ ஒடியா இருந்தா நானும் ஒடியா இருக்குமா?
ஆடா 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 துணி மணி இங்கே பார்ப்பேன். என்ன என்ன பழ பழைக்கிற நீ? என்னமோ முடியாமல் கிடக்குற விளாட்டம். ஆ என்ன பழ பழக்கம் அது? இங்கே பாரு, உனக்கு சொந்தமாக அறிவு இருக்கா இல்லையா? அப்படியே அப்படியே வச்சுப்பட வச்சு மோர முறையா. இல்லை காலையில் எழுந்திரிச்சு இது அது அப்படியே கிடக்குது, ஏசியா போட்டு
எப்பா எனக்கெல்லாம் நீ வந்து எங்கேயாவது கிளம்பணும்னு சொன்னா எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லிடு, இல்லைன்னா வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியாவது எனக்கு சொல்லணும். நீ
தபால் ஆஃபீஸில் போய் லெட்ரு போட்டு விட்டுமா? லெட்ரு போட்டு விட்டுமா? ஏம்மா காலையில் நான் சொல்லிட்டு போய் நான் வேலைக்கு போயிட்டு நேரம் கழித்து வரேன்லப்பா. ஆ இல்லை சோறு திங்கிறியா? என்ன திங்கிறியா? சோறு தான் தின்னியா இல்லையா?
சோறுலாம்
ஆ சோறுலாம் தின்றாதீங்க. வினையை வச்சுக்கிட்டு இப்படியே உட்காந்தே இப்படியே உட்காந்தே கடை இப்படியே உட்காந்தே கிடந்தா உனக்கு சரியாக போயிருமா? படுத்து கிடக்கிறவங்களுக்கு என்னதுக்கு இப்போ தலை சீட்டு உட்காந்துருக்கேன்னு?
இப்போ நீ எங்க கூப்பிட்ட?
ஆ அங்கே அங்கே கடை வாங்குறதுக்கு ஜாயிண்ட் கழுத்து போடணும்.
ஏ இதே உனக்கு பொழப்பா?
அப்போ
போய் நீ போய் சுசைட்ல போய் நீ போய் கடன் வாங்க என்னம்மா பண்ணு? எனக்கெல்லாம் தெரியாது அப்பா சாமி. என்னையெல்லாம் ரொம்ப போய் மன உளைச்சலுக்கு ஆளாக்குன்னா நான் டென்ஷன் ஆயிடுவேன் மாமா நானு.
அதுக்காக நான் சொல்ல, என்னையெல்லாம் போட விட மாட்டேங்கிறாங்களே, என்னைய வேணாங்கிறாங்களே.
ஆ உன்னைய வேணாம்பாங்க பாவம்.
ஆ நான் யார் பேரில் நிலம் இருக்குது?
ஆ என் பேர்ல இருந்தா
அப்புறம் நான் நீ தான் போடணும். என் பேரில் ஒருமை இல்லாமல் நான் என் கையெழுத்து போட்டேன் என்னதுக்கு? நூறு கையெழுத்து போடுவேன் நான், ஐம்பது கையெழுத்து போடுவேன். வேணாங்கிறாங்க.
ரொம்ப தேவையில்லாமலாம் நீ பேசுறேன்னு நினைக்கிறேன் மாமா.
ஆடா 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 அக்ரிகல்ச்சர்னா என்ன? அக்ரிகல்ச்சர் யார்கிட்ட இருக்கா? அக்ரிகல் அவங்கள்ட்ட தான் வாங்கணும். அக்ரிகல் வாயில் நான் ஐம்பது காணி சாப்பிட்டு பண்ணாலும் போடுவாங்களே, என்னதாயிருமா? ஏட்டு சுரக்கா கூட்டுக்கு ஆயிருமான்னு? ஆகாது. பேப்பரில் எழுது சுரக்கான்னு. ஒடியா ஒடியா நான் போகணும்.
எனக்கு இந்த துணிமணிலாம் தொ துவைக்கணும், காப்பு கட்டியாச்சு.
ம்
எனக்கு ஏதாவது ஒரு ஆள் வந்து அரேஞ்ச் பண்ண. இங்க பாரு பெட்டு கிட்டு எல்லாம் துவைக்கணும். நான் அப்படியே தான் கிடக்குது.
ஒரு என்னத்துக்கு ஒரு ஆள் வரணுங்கிறா?
ஆ சொல்லிட்டேன். ஆ
எதுக்கு இப்போ ஒரு ஆள் வரணும் அரேஞ்ச் பண்ண சொல்கிறேன் என்னையவே? துணி துவைக்கிறவங்க அவங்க ரெகுலராக வருவாங்கல்ல, அவங்க தான் அது வந்து கூப்பிட்டு கிடந்தாங்கல்ல, கூப்பிட்டு கிடந்தாங்களா? நீ எழுந்திரிக்கலாம், அதுக்கு யாரும் என்ன பண்ணுவா? அதெல்லாம் முத காலம் நினச்சிக்கிட்டியா? மண்டி போட்டுட்டு உட்காந்து துவைச்சிட்டு இருக்கிறதுக்கு ரெண்டு சத்தம் போட்டாங்க, மூணு சத்தம் போட்டாங்க. ரெகுலராக வந்து துவைக்கிறவங்க, வீடு துடைக்கிறவங்க, ரெகுலராக வந்து துடைக்கிறவங்க உனக்கு வந்து வந்தாங்களா? எழுப்புனியா நீ? எழுப்புனாங்களா? நான் வந்து நான் வயலில் போயிட்டு என்னன்னு என்னை கேட்டாங்க. கண்ணாடி தட்டி பாட்டுங்க, உங்கள் வீட்டில் எழுந்திரிக்கல, எனக்கு நான் அடுத்த வீடு வேலை இருக்குது அப்படின்னா. ஊரே திருவிழா நடக்குது, இருக்கிறது ஒரு குடும்பம், எத்தனை பேத்துக்கு உனக்கு போய் வீடு துடைப்பாங்க? அவங்க எல்லாம் குறைச்சிட்டு இருக்க முடியாது. நீ தான் துடைக்கணும் இனிமே. பால்காரங்க வரையில பால் வாங்கினாதான், இல்லைன்னு வச்சுக்க போய் தூரமாக போய் தான் பால் வாங்கிட்டு வரணும்.
எனக்கு ஐயோ எப்பா சாமி, எனக்கு வீடு வாசலாம் கன்றாதே கிடக்குது. திருவிழா நான் பால் குடம் வேற, ரெண்டு திருவிழா வேற. ஆ
இதான் பால் குடம் இருக்கிறீங்களா?
தரலாங்கிட்டு.
பால் குடம் இருக்கிறியா இல்லையா?
ஆமா
ஆ
ஆமா,
பால் குடம் எடுத்தால் சாமி வருமா உனக்கு?
மழை வர மாதிரி இருக்குது.
ஆ மழை வருது போ, மீன் நெல்ல இல்லை. சரி வா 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 வா, இப்படி அப்படி அப்படி.
இரு, போன் வேணுமா?
ஆ போன் வேணும், புக்கு வேணும்,
எந்த புக்கு வச்சிருக்கேன் இல்லையா? ஏன் எப்பா இதெல்லாம், எப்பா இதெல்லாம் காட்டாதப்பா, எப்பா அசிங்கமா இருக்குப்பா.
நீ எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்கணும்.
நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுப்பா வந்து.
காரி காரி துப்புட்டோம்.
ஆ
ஆமாம், அப்புறமேட்டுக்கு எப்படின்னு பார்த்தா போதுமா? ஆள் வெளில மேனியெல்லாம் சொல்லணுங்கிற கணக்கில் நாலு பேர் என்ன, அது லட்சம் பேர் பார்த்தா கூட உனக்கெல்லாம் அறிவு வராது. உனக்கு ஒரு சேரு வேறு, மெத்தை வேறு, ஃப்ரிட்ஜு வேறு, அதுக்கு தலைக்கு மேலே வேறு ஏசி வேறு, வயிற்ற கலக்குன்னா அட்டாச்சு பாத்ரூம் உனக்கு கில்ட்ரு கில்ட்ருக்கு. இப்படி அப்படி சாத்திட்டியா? ஓ அப்படி இப்போ அந்த சோஃபாவெல்லாம் பூரா அழுக்கா கிடக்குது, வந்தால் வந்து துடைச்சிக்க போடு ஓடு ஓடு.
எப்பா இது ஒண்ணு போதுங்கள?
ஏது
இது ஒண்ணு போதுங்கள?
போதும் போதும், அந்த ஃபோனை எடுத்துக்க. மெல்ல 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 சாத்து.
பிள்ளைங்க எங்க போச்சு?
பிள்ளைங்க எல்லாம் அங்கெல்லாம் கீழே இருக்குது. இப்போ தான் பார்க்குறேன். மணி என்ன ஆகுதுன்னு தெரியுமா மொதல் உனக்கு? இல்லை மணி என்ன ஆகுதுன்னு தெரியுதான்னு கேட்குறேன். இப்போ வந்து பிள்ளைங்க என்ன போச்சு, குட்டிங்க என்ன போச்சு? நான் இப்போ வரலன்னா வாயை பொழந்துட்டு மல்லாக்கே கிடக்கிறவ தான். ஐயோ ஐயோ வாப்பில் வேற, இதை வேற என்னைய கையில் பிடிக்க சொல்லிட்டு போகிறேன்.
அதெல்லாம் விட்டுரு.